ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோவை ரீப்ளேஸ் பண்ணி எந்த ஆக்டர் வராங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்டர் சுதர்சனம் இவங்கள பற்றி சொல்லணும். இவங்க நிறைய சீரியல்ஸ் இதுக்கு முன்னாடி சப்போர்ட்டிங் ரோல்ஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் கரண்டாவுமே பார்த்தீங்கன்னா ரஞ்சனி சீரியல் சன் டிவியில் ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக லான்ச் ஆன கெட்டி மேளம் சீரியல்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம பொன்வண்ணன் சார் இருக்காங்களே, அவங்களுடைய ஒன் ஆஃப் the Channa act பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சீரியலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது டிடி தமிழ், அதாவது பொதிகை சேனலில் ஒளிபரப்பான ராடன் ப்ரொடக்ஷனுடைய தாயம்மாள் சீரியல்லையுமே வந்து நந்தன் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க அட் ஏ டைம்ல மூணு சீரியல்ஸ் வந்து பண்றதுக்கு அந்த டேட் இஷ்யூஸ் இருக்கும் போல, அதனால தாயம்மாள் சீரியல்ல இருந்து மட்டும் குவிட் ஆகியிருக்காங்க. இப்போதைக்கு ரஞ்சனி அண்ட் கெட்டி மேளம்ல மட்டும் கண்டினியூ ஆகுறாங்க. ஸோ நந்தன் அவர்களை, சாரி சுதர்சனம் அவர்களை நந்தனா யாரை ரிப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் அருண் ராஜன். இவர் வந்து ராடன் ப்ரொடக்ஷனோடைய ஒரு செல்ல பிள்ளை அப்படின்னு தான் சொல்லணும். மோஸ்ட் ஆஃப் the Radan சீரியல்ஸில் இவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே இவங்க வாணி ராணி பண்ணது வந்து இப்போ வரைக்கும் யாருனாலையும் மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருந்துட்டு வருது. ஈவன் இந்த விஷயம் ஒரு ஃபியூ டேஸே விகடன் ஆர்டிக்கலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர்னு போடல, இம்பார்ட்டன்ட் ரோல்னு போட்டிருந்தாங்க. இதில் இவரே வந்து அஃபிஷியலாக அவருடைய இன்ஸ்டாகிராம் சேனலையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் மகாலட்சுமியும் இருக்க மாதிரி, அதாவது இவர் வந்து நந்தன் கேரக்டர் பண்ணுறாங்க, ஷாம்லா அப்படின்ற ரோலில் மகாலட்சுமி பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்து மேரேஜ் ஆகுற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து பிக்சர் ஷேர் ஆகியிருந்துச்சு. ஸோ இப்போ தான் தெரிய வருது இவர் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் தான் பண்ணுறாங்க. ஆக்டர் சுதர்சனம் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணி இனிமே தாயம்மாள் குடும்பத்தாரில் நியூ நந்தனா ஆக்டர் அருண் தான் வந்து ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஈவன் ஆக்டர் அருண் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக சன் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க ராகவி அப்படின்ற நியூ சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.